அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போறது இந்த ஜூன் மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரே ஒரு வார்த்தையை காலையில எழுந்த உடனே மூணே மூணு தடவை மறக்காம சொல்லிட்டு வாங்க. நீங்க இதுக்கு பெருசா பூஜை செய்ய வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம், ஏன் குளிக்க கூட வேண்டாம். நீங்க ஆசைப்பட்ட விஷயம் உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சே தீரும், நடந்தே தீரும். இது ஒரு சவால் வீடியோ கூட. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க நான் சொல்றத பண்ணுனீங்க அப்படின்னா நூறு சதவீதம் இல்லைங்க, ஆயிரம் சதவீதம் நீங்கள் ஆசைப்பட்டதை அடைவீங்க. அதனால நான் ஆசைப்பட்ட விஷயத்தை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட இந்த வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. செகண்ட், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போறேன் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஆசைப்படாதீங்க. உங்கள் லைஃப்ல மிகப்பெரிய லெவல் ஒரு கோல் இருக்கும் தெரியுமா? நான் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஜாப்ல அடையணும், நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், நான் மிகப்பெரிய ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும், இல்லை நான் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், இல்லை நான் தான் சிஎம் பிஎம் ஆகணும், அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு பெரிய லெவல் லட்சியம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பெருசான விஷயத்துக்கு ட்ரை பண்ணுங்க. எக்காரணத்தை கொண்டும் ஒரு சாதாரண சின்ன விஷயத்துக்கு நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, இப்போதைக்கு ஒரு காஃபிக்கு ட்ரை பண்ணுங்க, இல்லை ஒரு நேரம் சாப்பாடுக்கு ட்ரை பண்ணுங்க, இல்லை ஒரு நூறு ரூபாய்க்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்துக்காக ட்ரை பண்ணாதீங்க. Because இது அந்த அளவுக்கு பவர்ஃபுல் இல்லைங்க. எனக்கு நம்பிக்கை வரதுக்காக நான் வேணா சின்ன விஷயத்துக்கு ட்ரை பண்ணட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி வேணா பண்ணி பார்த்துக்கோங்க. பட் உங்க எனர்ஜி நீங்க வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து பெருசுக்கு ட்ரை பண்ண சொன்னேன். Depend on your wish. நீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை, ஏன்னா நம்ம வாழக்கூடிய நாட்களே ரொம்ப ரொம்ப கம்மி தான். சொல்ல போனால் நம்மளா உயிரோடு இருக்கிறதே ஒரு முப்பது முப்பதாயிரம் நாட்கள் அவ்வளோதான் இருக்குமே. அந்த நாட்களை நம்ம எப்படி ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட லைஃப் அமையுது. இந்த லைஃப்பில் நம்ம விரும்பின மாதிரி தான் வாழணும். அதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடியது ரொம்ப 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 இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை நிறைவேற்றி உங்களுக்கு கொடுக்கும். எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம். நான் நினச்சதை அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதுக்கு நீங்கள் விதண்டாவாதமாக கேள்வி கேட்காமல் நீங்கள் செய்ய தயார் அப்படின்னா தொடர்ந்து வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. ஓகே, இந்த பௌர்ணமியோட சிறப்பை பற்றி நம்ம சொல்லிடுறேனே. பௌர்ணமி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் நிலா மாறி மாறி வந்துட்டு இருக்குது. சூரியனோட இதனால நிலா மறையும், தேய் பிறை வளர்ப்பிறையெல்லாம் வரும். அந்த மாதிரி தான் பௌர்ணமி ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் கிடையாது. பௌர்ணமி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடல் அலைகளை மாற்றம் ஏற்படும். அதே போல் ஈரமான அதாவது நீர்நிலைகளை மாற்றம் ஏற்படும். நம்ம உடம்புல கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேலே இருக்கிறதும் தண்ணி தான், அதுலேயும் மாற்றம் ஏற்படும். இதுலலாம் மாற்றம் ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா அதை விட ரொம்ப முக்கியம் நம்மளோட மனதளவுலையும் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் பழைய படங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பௌர்ணமி ஆச்சுல அதான் அவளுக்கு இந்த பைத்தியத்தோட வீரியத்தில் கா ஊன்னு கத்திட்டு இருக்கா போல சொல்லுவாங்க. Because இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மைண்டு ஒரு நிலையில் இருக்காது, அது ரொம்ப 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 டிப்ரெஷன் ஃபீல்டில் இருக்குமே. இதான் பௌர்ணமியோட சிறப்பு. இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு.
ஆனால் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி டைமில் ஆப்ரேஷன் கூட பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் ரொம்ப பொங்க ஆரம்பிக்கும். ஸோ சின்ன காயம் பட்டாவே ரத்தம் அதிகமாக வெளியே வரனால அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன்லாம் அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க. எக்ஸ்ட்ரீம் ஒரு எமர்ஜென்சியாக இருந்தால் மட்டும்தான் பண்ணுவாங்களே. ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் பௌர்ணமி. இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மனம் வந்து பயங்கரமாக ரொம்ப ஒரு பயங்கர ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு தினம். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனதை அடக்கிறதே மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். இப்படி சவாலாக இருக்கக்கூடிய நம்ம மனதை நம்ம அடக்கி நமக்கு வேணுங்கிறத நம்ம கேட்டால் அது கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நூறு கோடி ரூபா சொத்து உங்களுக்கு வேணும், நூறு கோடி ரூபா பணம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த நூறு கோடி ரூபாயை, அதாவது உங்களோட ஃப்யூச்சர் வருஷம் இன்னையிலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் இல்லாட்டி பத்து வருஷம் உங்களுக்கு தெரியும் உங்களோட வயசு என்ன, உங்களோட இப்போ இருக்கக்கூடிய நிலை என்ன. ஸோ நீங்கள் ஒரு நூறு கோடி ரூபா அடையணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டில் ஒரு டைம் தெரியும். இந்த டைமில் நான் முயற்சி பண்ணால் இந்த டியூரேஷனுக்குள்ளே அடைஞ்சிருவேன் அப்படின்னு ஒரு டியூரேஷன் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த டைம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இல்லாட்டி ஒரு டென் டென் இயர்ஸில் நான் வந்து நூறு கோடி ரூபா எனக்கு சொந்தமாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை இன்னும் பத்து வருஷத்தில் என்கிட்ட நூறு கோடி ரூபாய் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் முழுமையாக நம்ப ஆரம்பிக்கணும். அப்போ என்னாகும், உங்கள் ஃப்யூச்சர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்யூச்சர் கிட்ட நூறு கோடி ரூபாய் சேர ஆரம்பிக்கும். அந்த நூறு கோடி ரூபாய் சேரும்போது உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் வரும். அந்த கிளிம்ஸ் எப்படி நீங்களா உருவாக ஆரம்பிக்கும், அதுதான் உங்கள் எண்ணத்தில் அந்த தாட்ஸ் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே அப்படியே உங்கள் பெட்டில் உட்காந்து நீங்கள் என்ன பண்ணும், கண்ணை மூடிட்டு உங்கள் ஃப்யூச்சர் வெர்ஷன் நூறு கோடி ரூபாவோட நீங்கள் இருக்கிறீங்க, உங்ககிட்ட நூறு கோடி ரூபாய் இருக்குது அப்படிங்கிற திங்க் பண்ணுங்கள். அடுத்தது டிசைட் பண்ணுங்கள், நான் என் ஃப்யூச்சரில் என்கிட்ட நூறு கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னா இன்றைக்கி நான் அதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வைப்பேன், அந்த நூறு கோடி ரூபாய் அடையிறதுக்கான ஒரே ஒரு ஸ்டெப் எடுத்து நான் வைப்பேன் அப்படிங்கிற முடிவோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கணும். அடுத்தது நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை இருக்குது, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நற்பவி. இந்த நற்பவி அப்படிங்கிற வார்த்தையை மனசுக்குள்ளார நீங்கள் உட்காந்துக்கிற இடத்துல உட்காந்துட்டு நற்பவி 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 அப்படின்னு ஒரு மூணு தடவை சொல்லுங்கள். மூணு தடவை சொன்ன பிறகு நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஃப்யூச்சர், உங்கள் ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய நீங்களே தான். உங்கள் கையில் நூறு கோடி ரூபாய் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுமோ அதுக்கான வேஸை முதல்ல யோசிக்கணும். அதை யோசிச்சுட்டு அடுத்தது உங்களோட மற்ற வேலைகள் பண்ண ஆரம்பிங்க. இதை மாதிரி நீங்கள் தினமும் பண்ணுங்க, சரிங்களா? நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பண்ணால் எனக்கு கிடைக்கணும் தேர்ட் பர்சன்கிட்ட யாரும் சொல்ல வேணாம். ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு உங்களை பாசிட்டிவ் ஆக்கினாலும் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நெகட்டிவ் ஆனாலும் அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஜெயிச்சா நன்மை உங்களுக்கு தான், நீங்கள் தோத்தால் கெடுதல் உங்களுக்கு தான். ஸோ உங்களை பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். அதனால் நீங்கள் பண்ணுறதை உங்களுக்குள்ளே வச்சுட்டு தொடர்ந்து போராடுங்க.
இப்படி நீங்கள் போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்யூச்சர் வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் thank பண்ணும். ஏன்னா அப்போ உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூறு கோடி ரூபா இருக்கும். இந்த நற்பவியோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ககச்ச புஜண்ட சித்தரால் உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை. இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னென்னா, நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், நலமோடு இருக்கணும், எல்லா நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு வார்த்தை தான் இந்த நற்பவி. நம்ம தொடர்ந்து நம்ம மனசுக்குள்ளார காலைல எந்திரிச்சோனையே எந்த சிந்தனைமற்ற ஒரு நிலையில நம்ம சொல்லும்போது நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் ஆரா உருவாக ஆரம்பிக்கும். நம்மளை நம்மளே ஒரு பாசிட்டிவாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை வரும். ஒரு பாசிட்டிவ் வைபுக்கு நம்மளை இது கொண்டு வர ஆரம்பிக்கும். இந்த பாசிட்டிவ் வைப்போட நீங்கள் என்ன பண்ணாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஃப்யூச்சரில் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலுமே அந்த கிளிம்ஸ் அடையிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குமே. இது ஜஸ்ட் லைக் ஒரு டைம் மிஷின் மாதிரி தான். நீங்கள் ஃப்யூச்சரில் என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் டிசைட் பண்ணி இப்போ நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய இந்த ஸ்டெப் உங்களை ஃப்யூச்சரில் மாற்றும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். இதை நம்ம ஈர்ப்பு விதியாக சொல்லுவோம். ஈர்ப்பு விதியில் இது வந்து கிளிம்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதில் நம்ம சித்தர்கள் உருவாக்கினதான் இதை வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளிம்ஸ் டெக்னாலஜி அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் வந்து இந்த டெக்னிக்கை கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம வந்து இதை ஹைலி பவர்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு தான் இந்த நட்பவிங்கிற வேர்ட்ஸை யூஸ் பண்ணுவோம். இந்த நட்பவிங்கிறது அவ்வளோ பவர்ஃபுல். ஏன்னா இது நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க, உங்களுக்கே தெரியும். இதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருங்க. நட்பவி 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 அப்படின்ட்டு டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறீங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நட்பவி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மொபைலில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுகிறீங்க, அவங்களுக்கு வந்து பாய் குட் பை சொல்கிறப்ப நட்பவின்னு போடுங்க. அதனால நட்பவி அவங்க கேட்குறப்ப சும்மா எல்லாருமே நல்லா இருக்கும் நான் போடுறேன்டா அப்படிங்கிற மாதிரி அதை பண்ணுங்க. ஆனால் இந்த நட்பவிங்கிற வார்த்தை உங்களையும் அறியாமல் உங்களை மோல்டாக்க ஆரம்பிக்கும், உங்களை செதுக்க ஆரம்பிக்கும், உங்களோட ஆசைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க ஆரம்பிக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த நட்பவி. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் ஆரம்பிங்க, பௌர்ணமியில் முடியாட்டி அமாவாசையில் ஆரம்பிங்க. இந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஒரு தினத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இருபத்தொன்னாம் தேதியான பௌர்ணமிக்கே பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ அந்த டேட் நமக்கு இருக்கனால அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறோம். ஸோ இந்த நாளில் தான் பிரபஞ்ச சக்தி பூமியில் ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். அதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கிறோம். நட்பவி.